இன்னைக்கு மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்கள், மீனவர்கள், காவேரி நீர் பிரச்சனையை பற்றி பேசியிருந்தார். இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து எந்த தீர்வுமே காணலை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் என்ன செய்தார், முதலமைச்சர் என்ன செய்யலை அப்படிங்கிறத தான் சொன்னாரே தவிர்த்து இவர் என்ன செய்ய போறாரு, காவிரி நீரை எப்படி கொண்டு வர போறாரு, இலங்கை தமிழர் பிரச்சனையை எப்படி தீர்க்க போறாரு, மீனவர்கள் பிரச்சனைக்கு என்ன பிளான் வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு வரியிலேயோ ஒரு வார்த்தையிலையோ கூட அவர் சொல்லலை. மற்றது திடீர்னு இன்னைக்கு வந்து மீனவர்களை பத்தி பேசுறாரு, ஈழத்தமிழர்களை பத்தி பேசுறாரு. ஏன் இத்தனை காலம் அவருக்கு ஞாபகம் இல்லையா? ஆஹ் இன்னைக்கு மட்டும் அவர் பேசுறதுக்கு காரணம் என்ன? இதை வந்து அவர் இதுக்கு முன்னாடி அவங்களுக்காக போராடி அவங்களுக்கு குரல் கொடுத்திருந்தாருன்னா இந்த கேள்வியை வந்து நாங்க கேட்க மாட்டோம். இன்னைக்கு திடீர்னு நீங்க பேசுவாதான் நாங்க வந்து கேட்க வேண்டிய நிலையில நாங்க இருக்கிறோம். இதுக்கும் உங்க தொண்டர்கள் வந்து கீழே கமெண்ட் போடுவாங்க, மிக மோசமா போடுவாங்க. ஆனா வந்து நீங்க சொல்லி கொடுங்க உங்க தொண்டர்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு கிட்ட எப்படி பேசணும், எப்படி ஒழுக்கமா நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து உங்க தொண்டர்களுக்கு சொல்லி கொடுங்க. நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே உங்க மாநாட்டுல செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கும் போது அவங்க பேசினதை நீங்களே பார்த்துருப்பீங்க. சின்ன பிள்ளைங்க முத கொண்டு அவ்வளோ ஒரு கேவலமா சொல்லி கொடுத்து பேச வைக்கிறாங்க. அதை வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க.